வணக்கம் நண்பா, welcome back to channel. இன்றைக்கி வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜியோ சிம் பற்றி பார்க்க போகிறோம். என்னடா ஜியோ சிம்மில் என்னடா இருக்குது அப்படின்னு கேட்கலாம். ஆனால் உங்களுக்கு இன்னும் அந்த கண்டென்ட் புரியல, என்னங்கிறது பார்க்கலாம். முதல்ல வந்து இப்போ வரக்கூடிய காலத்துலால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஃபோர் ஜி நெட்ஒர்க் நம்ம பார்த்துட்டு இருப்போம். ஆனால் ஃபோர் ஜி நெட்ஒர்க் வந்து இப்போ ஃபைவ் ஜி நெட்ஒர்க்கு அப்கிரேட் ஆயிடுச்சு. நிறைய பேர் அதுக்கு அப்கிரேட் பண்ணிட்டாங்க. அதனால் வந்து இப்போ ஃபோர் ஜி நெட்ஒர்க்கோட தரம் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஃபைவ் ஜி வந்து சூப்பராக இதாகிடுச்சு. இப்போது நீங்கள் ஏதாச்சும் ஃபைவ் ஜி சப்போர்ட் உள்ள மொபைல்ஸ் வாங்குறீங்கன்னு வைங்களே, இப்போ அதில் வந்து நீங்கள் ஜியோ சிம்மு போடுறீங்களோ இல்லை ஏர்டெலோ இல்லை வோடாஃபோன் மூணு சப்போர்ட் மூணு சிம் தான் வந்து ஃபைவ் ஜி சப்போர்ட் இருக்குது. ஸோ இந்த மூணு சிம்மில் போடுறீங்கன்னா நீங்கள் இப்போது ஃபஸ்ட்டு டே வந்து சூப்பராக இருக்கும், செகண்ட் டே நல்லாயிருக்கும். ஆனால் தேர்ட் டேலேருந்து என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ ஏதாச்சும் ப்ரௌசிங்கில் சர்ச் பண்ணிகிட்டு இருக்கும் போதோ இல்லை ஏதாச்சும் யூடியூப் வீடியோஸில் ஏதாச்சும் பார்த்துட்டு இருக்கும் போதோ ரொம்ப பஃபரிங் ஆகும், ஐ மீன் லோடிங் ஆகும். ஸோ அந்த மாதிரி லோட் ஆகும்போது நம்மளுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகும். என்னடா இது ஃபைவ் ஜி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குங்கிறாங்க, ஆனால் சுத்தமாக வேஸ்ட்டாக இருக்குது, இவ்வளோ வேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் உங்களோட ஃபைவ் ஜி நெட்ஒர்க்கோட ஸ்பீடே இன்னும் தெரியல உங்களுக்கு. ஏன்னா வந்து இப்போது மொபைலில் ஒரு மொபைல் வருதுன்னா அதில் இருக்க டிஃபால்ட் செட்டிங்ஸ் தான் அது எனேபிள் இருக்கும். ஆனால் வந்து நம்மளை அப்கிரேட் பண்ணுறதுல தான் வந்து இந்த ஃபைவ் ஜி நெட்ஒர்க்கோட ஒரிஜினல் ஸ்பீடு தெரியும். ஸோ அந்த மாதிரி அப்கிரேட் பண்ணுறது மூலயமா உங்களோட ஃபைவ் ஜியோட நெட்ஒர்க்கு சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ வந்து ஃபோர் ஜியில் வந்து ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ் அப்லோட் ஆகுது. ஆனால் ஃபைவ் ஜியில் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ்ல அப்லோட் ஆகும் அப்லோட் ஆகுது. அது உங்களுக்கு இன்னும் நம்ப முடியல. இந்த மாதிரி செட்டிங்ஸ் பண்ணிங்கன்னா கன்ஃபார்ம் அப்லோட் ஆகும். நான் சொல்கிற மாதிரி கன்ஃபார்ம் அப்லோட் ஆகும். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபைவ் ஜி நெட்ஒர்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப வேகமாக இருக்கும். அது எப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணிருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த ட்ரிக்கை பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல உங்கள் ஃபோனில் வந்து ஃபைவ் ஜி நெட்ஒர்க் எனேபிள் இருக்கான்னு பாருங்கள். ஸோ அதை பார்த்துட்டிங்கன்னா நம்ம மொபைலில் வந்து பேசிக்காக வந்து செட்டிங்ஸ்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்கும், அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மொபைல் நெட்ஒர்க்குன்னு இருக்கும், இல்லைன்னா சிம் கார்டு மேனேஜர்னு இருக்கும். அது எது இருந்தாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த சிம்மில் வந்து உங்களுக்கு ஃபைவ் ஜி வந்து வேகமாக இருக்கணும், ஸ்பீடாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த சிம்மை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். அதில் வந்து கீழே பார்த்தீங்கன்னா ஆக்சஸ் பாயிண்ட் நேம்ஸ்னு வரும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் மேலே ஒரு ப்ளஸ் ஐக்கான் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி முதல்ல வந்து நேம் வந்து Jio space rapid space five G இதை கொடுத்துக்கோங்க. கீழே A P N வந்து Jio five G speed dot net இதை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். ஸ்பேஸ் இல்லாமல் கேபிட்டல் எல்லாமே ஸ்மால், ஓகேங்களா? கேபிட்டலே இருக்கக்கூடாது, எல்லாமே ஸ்மாலாக இங்கே எப்போ என்ன இருக்கோ அது மாதிரி டைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் ட்ராக் டவுன் பண்ணிங்கன்னா யூசர் நேம்னு இருக்கும். அந்த இடத்துல நம்ம என்ன டைப் பண்ணோம் அப்படின்னா எல்லாமே ஸ்மால், நான் சொல்கிறது எல்லாமே ஸ்மால் தான். New Jio five G dot speed user நேமில் வந்து இந்த இதை வந்து டைப் பண்ணுங்கள். இந்த இதை வந்து நீங்கள் டைப் பண்ணலாம்.
இதை வந்து நீங்கள் டைப் பண்ணலாம். கீழே பார்த்தீங்கன்னா சர்வர்னு இருக்கும். அதில் வந்து நீங்கள் W W W dot Jio dot in இதை கிளிக் பண்ணிக்கலாம். டைப் பண்ணிவிட்டு அப்படியே ட்ராக் டவுன் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா எம் எம்சிசி எம்என்சின்னு இருக்கும். இது நீங்கள் எதுவுமே டிஃபால்ட்டாகவே அது ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். நீங்கள் எந்த சேஞ்சஸ் பண்ண தேவையில்லை. இப்போ அப்படியே ட்ராக் டவுன் பண்ணிங்கன்னா Authentication டைப்புன்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி பேப் ஆர் சேப்புன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கலாம். அப்படியே ட்ராக் டவுன் பண்ணிங்கன்னா APN டைப்புன்னு இருக்கும். ஸோ முதல்ல வந்து நீங்கள் default டைப் பண்ணிக்கலாம். Comma M M S comma S U P L comma H I P R I comma F O T A comma C B S comma X C A P இதை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதை நான் ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இதெல்லாம் ஆட் பண்ணுறேன். ஒரு ஒரு இது காலமில் போட்டு ஆட் பண்ணுறேன். நீங்கள் அந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அது கீ கீழேயே பார்த்தீங்கன்னா APN Protocol இருக்கும். அதில் ஐபிவி ஃபோர் ஆர் ஐபிவி சிக்ஸ்ன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கலாம். கீழே வந்து கீழே வந்து ஐ APN ரோமிங் ப்ரோட்டோக்கால் இருக்கும். அதுலேயே ஐபிவி ஃபோர் ஐபிவி சிக்ஸ் அதை கிளிக் பண்ணிக்கலாம். பீரியரில் வந்து என்ன செலக்ட் பண்ணணும் அப்படின்னா not specified, அதை நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். Not ஸ்பெட்டி not specified L T E H S P A P H S P A H S U P A H S D P A U M T S drag பண்ணிங்கன்னா என்ஆர்னு இருக்கும். அதை டைப் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் பேக் வந்துக்கோங்க. மேலே வந்து சேவ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நீங்கள் கீழே வந்து நீங்கள் இப்போது நம்ம Jio Rapid five G வந்து ஒரு டைம் கிளிக் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்மளோட ஜியோட நெட் வந்து எவ்வளோ ஸ்பீடாக இருக்குன்னு நம்ம இப்போ காட்ட போகிறேன், லைவாக காட்ட போகிறேன். வாங்க அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து நெட்வொர்க் ஸ்பீட் டெஸ்ட்டுன்னு சர்ச் பண்ணியிருக்கேன். கீழே வந்து fast dot com internet speed test இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரிஜினாலிட்டியாக தெரியும். இப்போது வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் ஒன் ஃபார்ட்டி அப்லோட் ஆகுது பாருங்கள். அப்படியே ஏறிட்டே பாருங்கள். பாருங்கள் அறநூற்று அறநூறு எம்பிபிஎஸ் அப்லோட் ஆகுது பாருங்க. ஐநூற்றி தொண்ணூறு நானூற்றி ஐம்பது நான் சொன்ன மாதிரி அப்லோடு. இப்போ நான் சொன்னதோட அதிகமாக அப்லோட் ஆகுது பாருங்கள். பாருங்கள் six hundred six forty M B P S பாருங்கள். நான் சொன்ன பாருங்கள் சிக்ஸ் ஃபிஃப்டி எம்பிபிஎஸ் அப்லோட் ஆகுது. இங்கே பார்த்தாலே தெரியும் பாருங்கள். நான் சொன்ன மாதிரி settings போட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும். இப்போ நீங்கள் ஏதாச்சும் நீங்கள் ப்ரௌசிங் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். ஸோ நான் நான் சொல்கிற ட்ரிக்ஸ் எல்லாம் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களோட ஸ்பீடு வந்து ரொம்ப வேகமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் உங்களோட அன்லிமிட்டடான டேட்டா வந்து உங்களுக்கு ஃபைவ் ஜியில் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி எம்பிபிஎஸ் அப்லோட் ஆயிருக்கு பாருங்கள். நினச்சி கூட பார்க்க முடியாது. நம்ம ஃபோர் ஜி நெட்ஒர்க்கில் இதில் பார்க்கவே முடியாது. நம்ம இந்த இன்டர்நெட் ஸ்பீடில் பார்க்கவே முடியாது. பாருங்கள் எவ்வளோ அப்லோட் ஆயிருக்குன்னு. ஸோ இதெல்லாம் நிஜமாலுமே சூப்பர் சூப்பரான ட்ரிக், எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல் ஆகும்னு நினைக்கிறேன். ஒரு சில பேர்த்துக்கு ஜியோ சிம் இருக்காது. ஸோ அவங்க நீங்களும் வருத்தப்படாதீங்க. நான் அடுத்த வீடியோட நான் கன்ஃபார்ம் ஒரு சில பேர்த்துக்கு ஏர்டெல் இருக்கும், ஒரு சில பேர்த்துக்கு வோடாஃபோன் இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் நான் கன்ஃபார்ம் நான் ஏர்டெல் பற்றி போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி எம்பிபிஎஸ் அப்லோட் ஆகுது. சூப்பர் இல்லை? ஸோ இந்த ட்ரிக்கை நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ என் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு வரதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.